Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் பொது சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மருத்துவமனை பணியாளர், ஆய்வக நுட்புநர், lab technician, nurse, lab assistant இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான தகுதி என்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலை பல்வேறு மாவட்டங்கள், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம சேலம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம மதுரை மாவட்டத்திற்கான வேலை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கான தொடர் வீடியோ வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து போஸ்ட் ஆகும். ஸோ அதை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் மாவட்டத்திற்கான வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், மதுரை மாவட்டம். ஸோ அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸர். ஸோ இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் 40. இவங்க MBBS பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 40,000. அடுத்து நிரல் நிர்வாக உதவியாளர், அதாவது program cum administrative assistant. Age limit 45 years. Number of vacancy 1. So இவங்க வந்து recognised graduate with degree, fluency in MS Office. So வந்து டிகிரி பண்ணியிருக்கணும், MS ஆஃபீஸில் ஃப்ளூயன்சி, அதாவது நல்ல சரளமாக MS ஆஃபீஸை வந்து அவங்க பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது போக வந்து ஹெல்த் ப்ரோக்ராமில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் 12,000. Special educator for behaviour therapy. இவங்களுக்கு ஏஜ் லிமிட் 40, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து bachelor masters degree in special education in intellectual disability. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கு மாத சம்பளம் 23,000. அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஏஜ் லிமிட் 40, number of vacancy 1, bachelor or masters degree in occupational therapy. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 23,000. அடுத்து சோஷியல் ஒர்க்கர், அதாவது சமூக சேவகர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1, ஏஜ் 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். Master of social work. So இதுதான் கல்வி தகுதி. சம்பளம் 23,800. அடுத்து முதுநிலை ஆய்வக நுட்புணர். ஓகே, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1, வயது வந்து 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இவங்க MSc medical microbiology, applied microbiology, general microbiology, biotechnology, biochemistry with or without DMLT. So வந்து MSc அல்லது BSc பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 25,000. அடுத்து ஆய்வக உதவியாளர், lab attendant, number of vacancy 2, age வந்து 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must have passed 8th standard. So 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கு சம்பளம் 8,500. அடுத்து தரவு உள்ளீட்டாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்.
ஏஜ் வந்து 35க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. கல்வி தகுதி 10th +2 with diploma in computer application or equivalent recognised by the Council for Technical Education. So வந்து 10th +2 with computer course பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ப்ளஸ் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மாத சம்பளம் 12,000. அடுத்து நடமாடும் நுண்கதிர் வாகன ஓட்டுநர் டிரைவர், ஏஜ் வந்து 40 வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. High school certificate, permanent driving licence or light motor vehicle. Okay, உங்களுக்கு வந்து லைட்டு லைசன்ஸு ப்ளஸ் வந்து நீங்கள் ஹை ஸ்கூல் பண்ணியிருந்தீங்க, பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 13,500. அடுத்து மருத்துவ அலுவலர் மெடிக்கல் ஆஃபீஸர், இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 21 கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து 40க்குள்ளே இருக்கணும். MBBS முடித்து மருத்துவ கவுன்சில் பதிவு செய்திருத்தல் வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 60,000. அடுத்து சுகாதார ஆய்வாளர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், நம்பர் மொத்தம் 21 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து 35க்குள்ளே இருக்கணும். ஸோ இவங்களுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா +2 படிச்சிருக்கணும். உயிரியல் அல்லது தாவரவியல் விலங்கியல் பாடத்தை படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. +2வில் 10ஆம் வகுப்பில் தமிழை வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். இது போக 2 வருட பல்நோக்கு சுகாதார பணியாளர் அந்த ஆய்வாளர் அந்த கல்வி தகுதி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 14,000. அடுத்து இடைநிலை சுகாதார வழங்குனர் செவிலியர். ஓகே, இதில் 21 வேகன்சி மொத்தம் கொடுத்துருக்காங்க. வயது வந்து 50க்குள்ளே இருக்கலாம். கல்வி தகுதி செவிலியர் பட்டய படிப்பு DGNM அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் BSc nursing, இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தமிழ்நாடு செவிலியர் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கு மாத சம்பளம் 18,000. அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இவங்களுக்கு 34 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து 45 வயசுக்குள்ளே இருக்கலாம். கல்வி தகுதி 8th pass. So 8,500 ரூபா அவங்களுக்கான மாத சம்பளம். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக 8th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து ஃபார்மசிஸ்ட்டு, நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. வயது 35க்குள்ளே இருக்கணும். இவங்க diploma in pharmacy or bachelor of pharmacy or master of pharmacy இந்த கல்வி தகுதி இருந்து அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 15,000. அடுத்து லேப் டெக்னீஷியன் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. 35 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ +2 எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிருக்கணும். Must possess certificate in medical lab technology course 1 year duration undergone in any institution recognised by the Director of Medical Education. Okay, இவங்களுக்கு மாத சம்பளம் 13,000. அடுத்து துணை செவிலியர் ANM, இவங்களுக்கு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து 40க்குள்ளே இருக்கலாம்.
ஓகே, இவங்க வந்து கல்வி தகுதி auxiliary nurse midwife, multipurpose health worker female course. Okay, for those who have acquired auxiliary midwife, multipurpose health worker female qualification after 15/11/2021, +2 with 2 years auxiliary nurse midwife health worker female. So இந்த குறிப்பிட்ட அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு அந்த கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Having certificate of registration issued by the Tamil Nadu Nurses and Midwife Council. So நீங்கள் வந்து அந்த மிட்வைஃப் கவுன்சில் வந்து பதிவு செய்ததற்கான சான்றிதழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கான மாத சம்பளம் 14,000. அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. வயது 40க்குள்ளே இருக்கணும். Must have passed in eighth standard, must have good physique and good vision. So நல்ல பார்வை திறனும் நல்ல உடல் திறனும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான கல்வி மாத சம்பளம் 8,500. அடுத்து தரவு உள்ளீட்டாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், ஏஜ் 35 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து +2, 10th +2 with diploma in computer application. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மாத சம்பளம் 13,500. அடுத்து ஓட்டுநர், அதாவது டிரைவர் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து ஹை ஸ்கூல் முடிச்சிருக்கணும். Permanent driving licence, light vehicle இருந்தாலே, லைட் லைசன்ஸ் இருந்தாலே நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கு மாத சம்பளம் வந்து தினக்கூலி அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 708 ரூபாய் இவங்களுக்கு வந்து சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உதவியாளர், அட்டண்டர் கிளீனர், 40 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி எயித் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதிக்கு நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து தினக்கூலி அடிப்படையில் 612 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குடும்ப நல ஆலோசகர், இவங்களுக்கு வந்து ஏஜ் 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 5 கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் அல்லது bachelor degree in social work, public administration, psychology, sociology, home science, hospital and health management. So இந்த பாடப்பிரிவுகளில் நீங்கள் மாஸ்டர் டிகிரி அல்லது பேச்சுலர் டிகிரி பண்ணி தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 20,000. ஓகே, இந்த வேலைக்கான முக்கியமான அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து டெம்பரரி பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு ஒரு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங் வந்து நம்ம கொடுக்கணும். விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரில் அல்லது அஞ்சல் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டிய சான்றுகள், இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ முழுமையாக பார்த்துங்க. உதாரணம் பர்த் சர்டிஃபிகேட்டு, மதிப்பெண் பட்டியல், மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்று, முன் அனுபவ சான்று, சிறப்பு தகுதிக்கான சான்று. ஸோ இது மாதிரியான எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் மதுரை மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே மாதிரி அலுவலக மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, அதுவும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் மதுரை மாவட்டத்தினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துலேருந்து official notification, official application format இதெல்லாம் முழுமையாக டவுன்லோட் பண்ணி அந்த கடைசி தேதி முன்னாடி விண்ணப்பிங்க.
விண்ணப்பம் வந்து நீங்கள் நேரில் அனுப்பணும் அப்படின்னீங்கன்னா அதற்கான முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625034. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை கடைசி முன்னாடி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து மதுரை மாவட்டத்திற்கானது. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சேலம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கான வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அடுத்தடுத்து இன்னும் வந்து திருநெல்வேலி, இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் இந்த பொது சுகாதாரத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வீடியோஸில் வந்து விரைவாக வந்து எல்லா மாவட்டத்திற்கான வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்கள் மாவட்டத்திற்கான அந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மாவட்டத்திலே கூட நீங்கள் விண்ணப்பிக்க முயற்சி செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.